ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக இந்தியா மோதும் பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் சீரிஸ் பார்த்தீங்கன்னா ஓவரால் 5 போட்டியில் 2 போட்டி கம்ப்ளீட் ஆயிருக்கு. முதல் மேட்ச் வந்துட்டு பும்ரா தலைமையில் India win and second test வந்துட்டு rohit sharma தலைமையில் இந்தியா படுதோல்வி. ஏன் வந்தார், எதுக்கு வந்தார்னு இதுவரை யாருக்குமே புரியாத தியரியாக இருக்குது. இந்திய ஃபேன்ஸுக்கும் சரி, அந்த டீமில் விளையாடும் சக பிளேயர்களுக்கும் சரி. இதனால பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய என்னங்க சொல்கிறது, தாக்குதலில் ஈடுபட்டிருக்காங்க ரசிகர்கள். அது ஒரு மிகப்பெரிய பதட்டம் ஏற்பட்டிருக்கு. அந்த வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலனா பாருங்கள். இந்த நிலையில் இந்திய ட்ரெஸ்ஸிங் ரூமில் ஒரு மிகப்பெரிய மோதல் ஏற்பட்டிருக்குங்க. என்ன சொல்கிறது, முன்னுக்கு பின் முரணான பேச்சுவார்த்தைகள்லாம் ஏற்பட்டிருக்கு என்றே சொல்லலாம். கௌதம் gambhir தரப்புலேருந்து என்ன சொல்லப்படுகிறது என்றால், அதாவது பும்ரா கோச்சிங்கிற முறையில் பயிற்சியாளர் என்கிற முறையில் சில விஷயங்களை தனிப்பட்ட முறையில் அப்ரோச் பண்ணியிருக்காரு. நானே கேப்டன் பண்ணுறேன், அதாவது முதல் டெஸ்ட் வந்துட்டு சிறப்பாக தானே பண்ணேன், நல்லா பண்ண கேப்டனுக்கு முன்னுரிமை கொடுங்க, அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்கும் கேப்டனுக்கு முன்னுரிமை கொடுக்காதீங்க. ரோஹித் சர்மாவையும் விராட் கோலியும் கொஞ்சமாவது எதிர்த்து பேசுங்க, அவங்க சமீபத்தில் அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்கிறாங்க, கேளுங்கன்னு கேட்கும்போது இவர் பம்பராராமா, அதாவது கௌதம் gambhir அவங்க சீனியர் பிளேயர்கள் எப்போ வேணாலும் வந்துட்டு கம்பேக் பண்ணலாம், ஏண்டா டெஸ்ட் சீரிஸ் முடிஞ்சோன்னே கம்பேக் பண்ணி என்னடா பண்ணுறது, அப்புறம் இந்தியன் டூ பண்ண மாதிரி மொக்க வாங்கிட்டு போக வேண்டியதான். இதை வந்துட்டு இந்த கருத்தை ஆழமாக பதிவு பண்ணியிருக்காரு. இல்லை நான் கேப்டன் பண்ணணும் அப்படின்னு. ஏன்னா அடுத்த 3 டெஸ்ட்டில் இந்தியா 2 வின் பண்ணணும், ஓகேவா? அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிறணும். அப்போ தான் மூன்றாவது முறை உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் வந்துட்டு அட்டன் பண்ண முடியுங்க. rohit sharma இருக்கிற ஃபார்முக்கு வேஸ்ட்டு, வெத்து வெட்டுன்னு வைக்கல. ஏன்னா வாஷிங்டன் சுந்தர் முதல் டெஸ்ட்டில் 3 விக்கெட் அண்ட் 69 ரன் கிட்ட அடிச்சாரு. அவரை வெளியே எறிஞ்சிட்டு இவர் வந்து 9 ரன் அடிச்சதுக்கு எதுக்குங்க வரணும், ஒட்டுமொத்த இந்திய டீமும் முடிச்சு விட்டாருன்னு வைங்களேன். எதிரணி டீமே அதை தான் மென்ஷன் பண்ணாங்க. பேட் கமின்ஸ் எதுக்கு rohit sharma நல்லா போய்கிட்டு இருந்த இந்திய டீமுக்குள்ளே வந்து இவ்வளோ பெரிய லெவலில் பின்னடைவு ஏற்படுத்தினார்னு புரியலன்னு பேட் கமின்ஸே மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. அதாவது செகண்ட் டெஸ்ட் கம்ப்ளீட் ஆன பிறகு. பட் இதுக்கெல்லாம் ஒரு முக்கியமான தீர்வு வந்திருக்கு என்றே சொல்லலாம். அதாவது பும்ரா பிசிஐயிடம் புகார் அளிச்சிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது கௌதம் gambhir ரோஹித் சர்மாவை எதிர்த்து பேச பயப்படுறாரு, அப்புறம் எதுக்கு கோச்சாவும் கேப்டனாவும் ரோஹித் சர்மாவே இருக்க வேண்டியதானே, ஏன்னா பயிற்சியாளர் தான் இந்திய டீமோட மொத்த பொறுப்பு, அவங்க சொல்றதான் கேட்கணும். ஆனால் கௌதம் gambhir வந்துட்டு பயப்படுறாரு. எப்படி விராட் கோலியா அனில் கும்ப்ளே எதிர்த்து கேட்கும்போது கும்ப்ளேவை வெளியே அனுப்புனாங்களோ அப்புறம் சம்பளம் போயிடும் இவருக்கு 12 கோடிங்க வருஷத்துக்கு. இப்போ கௌதம் gambhir எதிர்த்து பேசி கௌதம் gambhir வெளியே அனுப்பிட்டாங்கன்னா 12 கோடி போயிடும். இதனால வந்துட்டு பம்மிக்கிட்டு இருக்காருன்னு வைங்களேன். இதை புகார் பண்ண பும்ரா கிட்ட ஆலோசனை பண்ணியிருக்காங்க பிஸி. இப்போ நீங்கள் என்ன முடிவில் இருக்கீங்க அப்படின்னு, ஒன்று நான் கேப்டன் பண்ணுறேன், இல்லாட்டினா நான் விலகிக்கிறேன் அப்படின்னு அவர் மென்ஷன் பண்ண, இல்லை நீங்கள் கேப்டன் பண்ணுங்கள், நாங்கள் rohit sharma கிட்ட பேசுகிறோம். சேம் டைம் பார்த்தீங்கன்னா பும்ரா சொல்லியிருக்காரு, மெண்டரா, அதாவது dhoni க்கு தான் எல்லாருமே பயப்படுவாங்க, rohit sharma விராட் கோலி, அவர் இந்த டெஸ்ட் சீரிஸ் மெண்டரா வந்தால் நல்லா இருக்கும்னு கேட்டிருக்காரு.
இது குறித்து dhoniயிடமும் பேச்சுவார்த்தை பண்ணியிருக்காங்க. dhoni வந்துட்டு ஓகே பண்ணியிருக்கிறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. ஏன்னா கௌதம் கம்பீரை ஈஸியாக சீப்போட நாய் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு rohit sharma. ஆனால் dhoniக்கு மிகப்பெரிய லெவலில் ரெஸ்பெக்ட் கொடுப்பாரு. அதனால தான் எவனை எங்கே அடித்தா வலிக்கும்னு பும்ரா தெரிஞ்சு dhoni வந்தால் பெட்டராக இருக்கும்னு மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. அதே மாதிரி rohit sharmaவே 3வது டெஸ்ட் ப்ளே பண்ண மாட்டாருன்னு தான் தகவல் வந்திருக்கு. கேப்டன்சியே குட் பண்ணிட்டு இவர் கையிலேயே கேப்டனை ஷிஃப்ட் பண்ண போறாரு, பும்ரா கையிலேயே. ஓகேவா? 3வது டெஸ்ட்ல இருந்து பிரிஸ்பனில் டிசம்பர் 14ஆம் தேதி நடைபெற உள்ளது. பும்ரா தான் அடுத்து வர 3 டெஸ்ட்டும் கேப்டன் பண்ண போறாரு. மெண்டரா முக்கிய பொறுப்புல நம்ம MS dhoni பயணம் செய்ய போகிறார் என்றே சொல்லலாங்க. மேலும் ஒரு குட் நியூஸ் என்னன்னா, இனி வரும் டெஸ்ட்ல சேவாக்கை எப்படி டெஸ்ட்ல தொடக்க வீரர் இறக்கி விட்டு கஜமுஜான் விளையாட வைப்பாங்களோ அந்த மாதிரி, ஏன்னா ஒரு 300-350 ரன் ஸ்கோர் பண்ணாதாங்க சர்வே பண்ண முடியும், ஆஸ்திரேலியா வீழ்த்த முடியும். பும்ரா என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, நிதிஷ் ரெட்டி தொடக்க வீரர் இறங்கட்டும், ஏன்னா அவர் 7வது ஆர்டர் பேட்ஸ்மேன்ல இறங்கி அடிக்கிறாருங்க. ஆனால் எவனும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, டெய்லண்டர் பேட்ஸ்மேன் வரானுங்க. இவர் வந்துட்டு தொடக்க வீரர் ஆப்ஷனாக இறக்கி விடலான்னு பயிற்சி ஆட்டத்தில் இறக்கியிருக்காங்க. அதற்குண்டான வீடியோ போட்டிருக்கேன். செம்மையாக சர்வே பண்ணியிருக்காருங்க, பிரித்து எடுத்திருக்காரு, பிதுக்கி எடுத்திருக்காரு ஆஸ்திரேலியா பவுலர்ஸை. இந்த நிலையில் இனி வர டெஸ்ட்டில் 3வது டெஸ்ட்டில் நிதிஷ் ரெட்டி தொடக்க வீரராக இறங்குவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த மூவ் வந்துட்டு இந்த நகர்வு கரெக்டாக உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் பண்ணுறாங்க.